சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஜெயத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? இன்றைக்கி ஜெயத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து மோசேயை குறித்து நம்ம நிறைய காரியம் பார்த்துருக்கோம். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். மோசே ஒரு காலத்தில் அவர் வந்து ஒரு ராஜ குடும்பத்தை சார்ந்தவர் போல வளர்க்கப்பட்டு அந்த ஒரு பதவி அவர் கையில் இருந்துமே அவர் ஒரு முயற்சி செய்யும்போது அது தோல்வியடைந்து அவர் அந்த தேசத்தை விட்டே ஓடி போகிறார். ஆனால் திரும்பவும் வர்றார். அவரை வந்து கொலை செய்யணும்னு பார்வோன் தேடுறான். பார்வோன் இறந்து போயிட்டா நீ போன தைரியப்படுத்தினதுனால மோசே திரும்பவும் பார்வோன் கிட்ட வராரு. இந்த முறையும் மோசே வந்து ஜனங்களை விடுவிக்கும்படியாக கர்த்தருடைய தயவோடு அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யும்போது இந்த ராஜா மோசேயை கொலை செய்யவே இல்லை. ஆனால் முந்தியாவது ஒரே ஒருத்தன் தான் இறந்து போனான் அவர் வந்து கொலை செய்யும்போது. ஆனால் இப்போ தேசமே அதனால் பிரச்சனைக்குள்ளாக தவிக்குது. ஒவ்வொரு போராட்டமும் வரும்போது ரொம்ப தேசம் வந்து நில கொலையுது. ஆனால் பார்வோன் வந்து மோசேயை கொலை செய்யவே இல்லை. ஒவ்வொரு தடவையும் பார்வோன் வந்து மோசே கிட்ட தான் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை, ஏன்னா அவர் வழி இல்லை. இப்படி மோசேயுடைய வார்த்தையை கேட்கும்படியாக பார்வோனுக்கு எப்படி வந்து இந்த மாற்றம் ஏற்பட்டது? அவன் ஏன் வந்து திரும்ப வந்து மோசேயை கொலை செய்ய வேண்டாம் அந்த தாட்டே அவனுக்கு வராமல் இருந்துச்சு அப்படின்னா, மோசேயுடைய அடையாளம், அதாவது மோசே கூட கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிற அடையாளம் தான் மோசே சொல்றதுக்கு, மோசே இப்படிலாம் தேசத்துக்கு கேடு விளைவிக்கும்படியாக பேசுகிறான்னு தெரிஞ்சும் அந்த மோசேயை கொலை செய்ய துணியலை. அதே சமயம் தேசத்தில் ஒரு போராட்டம் வரும்போது திரும்ப மோசே கிட்ட தான் போய் நிற்கிறாங்க. அப்போ ஒரு ஜெயமான வாழ்க்கைக்கு பதவியோ ஒரு ஸ்தானமோ முக்கியம் இல்லைங்கிறது மோசே வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். மோசே வந்து பேசணும் அப்படின்னா மோசே கிட்ட ஒரு தனித்துவமான ஒரு வித்தியாசம், ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிட்டி மோசேக்கு தேவைப்படுது. இயேசு கிறிஸ்து வந்து 30 வயதுக்கு அப்புறம் தான் ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் பண்ணுறாங்க. வார்த்தையினால் உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் அந்த வார்த்தையினாலேயே எல்லாரையும் கர்த்தருக்குள்ளாக கொண்டு வர முடியும். ஆனாலும் தேவன் இந்த அற்புதங்களை அடையாளங்களையும் எதற்காக பயன்படுத்தினார்னா, இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிற கர்த்தரை அறிந்து கொள்ள, கர்த்தர் இவரோடு தான் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள, ஒருத்தன் தேவன் இல்லாமல் இந்த காரியத்தெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஜனக்கூட்டம் எல்லாரும் இவர் பக்கமாக திரும்புகிறாங்க. அப்படி திரும்பும்போது தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவங்க செவி கொடுக்குறாங்க. இந்த காரியத்தெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம லைஃபு ஜெயமுள்ள லைஃபாக இருக்குது அப்படின்னா நாம் என்ன செய்வோம்?
நம்ம வார்த்தையின் மூலமாக பலரை கர்த்தருக்குள்ள நடத்தணும்னு விரும்புவோம் இல்லையா? அப்படி நம்ம சொல்லும்போது அதை கேட்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு சேஞ்ச் இருக்கணும். நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். நம்மளை குறித்து நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் வந்து நம்ம மாறி இருக்கோமா இல்லையாங்கிறத வெளியே யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது. சர்ச்சிலேயோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ அவங்ககிட்டலாம் கேட்க, வீட்டில் இருக்கிறவங்க தான் நமக்கு வந்து கரெக்டான வந்து சாட்சி சொல்கிறவங்க. நம்ம சொல்கிறத ஒருத்தங்க கேட்டு அவங்க லைஃப்பில் ஒரு சேஞ்சை நம்மளால் எப்போ ஏற்படுத்த முடியும் அப்படின்னா, நமக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தால் தான் நம்ம சொல்லுகிற வார்த்தையை கேட்கும்படியாக அவங்க தங்களுடைய செவிகளை நம்மளுக்காக சாய்ப்பாங்க. நான் இவங்கக்கிட்ட போனால் இவங்களுடைய ஆலோசனையை நான் கேட்டால் அதன்படி நான் செஞ்சால் என் லைஃப்பில் நல்லா இருக்கும்னு ஒருத்தங்களை தேடி போகிறாங்கன்னா அவங்க லைஃப் அதுக்கேற்ற மாதிரி இருக்கிறதுனால தான். நீங்கள் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை பதவியில் உயர்ந்தவங்களாக இருக்கட்டும், ஏன் அவங்க சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்னா அவங்க லைஃபு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு மாறி இருக்கு. மாறி இருக்குன்னா அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு ப்ராசஸ்க்குள்ளே போய் அவங்கள தங்களை மாற்றுகிறதற்கு ஒப்பு கொடுத்து அதை தான் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்கன்னு அவங்க நம்புகிறாங்க. அப்போது நாம் நம்மளை தேவனை குறித்து சொல்கிறதோ, ஆவியின் கனிகளோடு இருங்க, கர்த்தரை தேடுங்க, ஜெபிங்க, உபவாசம் இருங்க, பைபிள் வாசிங்க அப்படின்னு நாம் சொல்லி ஒருத்தங்க காது கொடுத்து கேட்கணுன்னா நம்ம லைஃப்பில் அவங்க சில மாற்றத்தை பார்க்கணும். ஆமாம், என் மனைவிக்குள்ளே இந்த மாற்றம் இருக்குது. எங்கள் அம்மா முந்திலாம் ரொம்ப கோவப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுவாங்க, ஆனால் இப்போ அப்படி இல்லை அப்படின்ட்டு பிள்ளைகள் கண்டிப்பாக சாட்சி நம்மக்கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லலைன்னாலும் பரவாயில்ல, அவங்களுக்குள்ள அம்மா கிட்ட ஒரு சேஞ்ச் தெரியுதேன்னு பிள்ளைகளுக்கு தெரியணும். நான் அம்மாங்கிறதுனால நம்ம வந்து அந்த பதவியை வச்சோ இல்லை அந்த ஸ்தானத்தோடைய அந்த கனத்திலையோ நம்ம பிள்ளைகளை நடத்தலாம். ஆனால் ஆத்மார்த்தமாக நம்ம வந்து சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நம்ம கண்டிப்பாக ஏற்படுத்த தான் செய்யணும். நம்ம தேவனாகிய கர்த்தர் எவ்வளவு வல்லமைமிக்க தேவன் அவர். அவர் வந்து அக்னி ஸ்தம்பமாக, இல்லை கடும் காற்றோட, இல்லை ஒரு எரி பிளம்பு வெடிக்கிறது போல நம்மக்கிட்ட பேச அவரால் முடியும். ஆனால் நம்மக்கிட்ட மெல்லிய சத்தமாக, ஒரு தகப்பனை போல, ஒரு மேய்ப்பனை போல, ஒரு தாயை போல அவர் நம்மக்கிட்ட பேசுகிறார். நம்மளுக்கு ஒரு ஒரு கஷ்டம்னு நம்ம ஜெபிக்கும்போது அவருடைய அரவணைப்பை, ப்ரெசன்ஸை நம்ம ஃபீல் பண்ணுறோம். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அவர் கேட்டு பதில் அளித்து நாம் சந்தோஷப்படுகிறோம். இப்படி நம் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவராக இருந்தாலும் தாழ்மையுள்ள என்னை பார்க்கிறாரேங்கிற எண்ணமே அவர் சமூகத்துக்கு திரும்ப போகணும்னு நம்மளை நடத்துதில்ல. அதே போல நம்ம மாம்சீகத்திலேயே இருந்தாலும் இவங்க சொல்லுகிற தேவனாகிய கர்த்தரை குறித்து சொல்லுகிறத கேட்கணும். இவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை கனமுள்ள வார்த்தை, இவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தையை நம்ம கேட்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும்னா, நம்ம லைஃப்ல ஒரு மாற்றத்தை மற்றவங்க பார்த்தா மட்டும்தான் வரும். அப்போ ஜெயிக்கிறவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒரே மாதிரி இருந்தால் அவங்க ஜெயிக்கிறவங்களும் இல்லை. ஓட்ட பந்தயத்தில் எல்லாருமே ஓடுவாங்க. ஓடணும், ஓடி அதில் முந்துறவங்க தான் ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம ஆடியன்ஸாக இருந்து கைத்தட்டுனா எவ்வளவு ஓங்கி கைத்தட்டினாலும் நம்ம ஜெயிக்கிறவங்களாக இருக்க மாட்டோம். அப்போது என்னதான் வேதம் வாசித்தாலும், என்ன ஜெபிச்சாலும், எப்படிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம வாழ்ந்தாலும் நமக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தால் மட்டுமே நம் வாயின் வார்த்தைக்கு ஒரு பலன் கிடைக்கும். இந்த வாயின் வார்த்தை பிறர் இருதயத்திற்குள்ள போகும். அவங்க செவிகள் அதை காது கொடுத்து கேட்கும். நான் 2 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஜெபிப்பேங்கிறதுனால நான் சொல்றது நடக்கும்னு கிடையாது. கர்த்தர் நம்மளோட இருப்பார் தான். நம்ம செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் கவனிப்பார் தான். ஆனால் அவர் நமக்குள்ள அந்த மாற்றத்தை ஏற்படுத்த நம்ம இடம் கொடுத்து அந்த மாற்றம் நம்மளுக்குள்ள மட்டும் இல்லை, வெளியவும் அது வெளியரங்கமாகும் போது தான் அந்த ஒரு மாற்றத்தின் மூலமாக நம்ம நிறைய பேரை கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்தலாம். அதனால தானே வேதம் சொல்லுது, மனைவிமார்களே உங்கள் கணவர்களை உங்களுடைய கற்பு நடவடிக்கையின் மூலம் நீங்கள் என்ன செய்யலாம், போதனை இல்லாமல் மாற்றலான்னு. அப்போ நம்ம வாயை திறந்து சொல்லணும்னு கூட இல்லையா, நமக்குள்ளே இருக்கிற மாற்றத்தை பார்த்தாலே அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்துருமா. அப்போ ஜெயிக்கிறவர்களாகிய நாம நமக்குள்ள இருக்கிற மாற்றம் வெளியரங்கமாகும். அந்த வெளியரங்கமான மாற்றம் நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை கர்த்தருக்குள்ள நடத்தும். அப்போ நம்ம ஜெயம் பெற்றவர்களாக, மாற்றம் உள்ளவர்களாக நாம் தொடர்ந்து முன்னேறுவோம். God bless you.